ஏஞ்சலே, நீ எதற்காக இறங்கி வந்தாய் வானத்தை விட்டு? என்னை பார்க்கத்தானே? நானாக இருந்தவனை நீயாக மாற்றத்தானே? என் மீது நீ வைத்த பாசத்தை என்னிடம் நீ பேச முடியாவிட்டாலும் உன் பார்வையால் காட்டத்தானே? என் எதிரே வந்தவுடன் உன் கண்ணை பார்த்து பேசிவிடலாம் என்று என் முகத்தை இறுக்கமாய் வைத்துக்கொண்டு ஒரு வார்த்தை பேசினேன். நீ சிரித்துக்கொண்டே உன் வெட்கத்தை வெளிப்படுத்தியதால் வெந்து தணிந்த காட்டை போலானேன். ஏஞ்சலே, உன் பார்வையில் பயர் பற்ற வைக்காமல் என் மீது பாவம் பார்த்து புதிய பூவாய் நீ புன்னகைத்து போனதை நினைத்து அன்று முழுவதும் என் அரைக்கதவை மூடிக்கொண்டு ஆனந்தமாய் ரசித்தேன் உன் அழகான அன்பையும் அழகான அழகையும். ஏஞ்சலே, அன்று எனக்கொரு செய்தி சொல்லிவிட்டு போனாய் நீ சிரித்துக்கொண்டே, நிறத்தில் இல்லை நிஜமான அழகு என்று. தினமும் என் கவிதைகளை படித்துவிட்டு கால் செய்து கேட்கிறார்கள் என் நண்பர்கள், யார் அந்த ஏஞ்சல் என்று. எப்படி சொல்வேன் அவர்களிடம் நீதான் என்று? அதுவும் உன்னை கேட்காமல் உனக்கு பிடிக்காததை எப்படி செய்வேன்? ஏஞ்சலே, எனக்கு ஒரு செய்தி சொல்லு, உன் இதயத்தில் இடமிருக்கா என்று. அத்தனைக்கும் ஆசைப்பட்டேன் நீ ஏஞ்சல் என்று தெரிந்தும் கூட ஏமாந்தும் போனேன். உனக்கும் எனக்கும் பிரிக்க முடியாத உறவு என்பதை உன் பிரிவின் போதுதான் உணர்ந்தேன் உன் கடைசி பார்வையில்.